கரைப்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பத்து இடங்களில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கொடியேற்று விழா மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இனாம் நில உரிமை மீட்பு கூட்டமைப்பு சார்பாக கரைப்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நொச்சிபாளையம், அவரப்பாளையம், குப்பிச்சிபாளையம், அல்லாளபுரம், வடுகபாளையம், அகணம்பாளையம், காவேற்றங்கன்புதூர், காளிநாதன்பாளையம், ஐயம்பாளையம் ஆகிய பத்து இடங்களில் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில தலைவர் சண்முக சுந்தரம் சங்கத்தின் கொடியை ஏற்றி பெயர் பலகையை திறந்து வைத்தார். என் தொடர்ச்சியாக இனாம் நில பிரச்சினை குறித்து விவசாயிகள் கோஷங்களை எழுப்பினர். இந்நிகழ்வில் மாநில கலை இலக்கிய அணி செயலாளர் அல்லாளபுரம் செந்தில், பல்லடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ரமேஷ், ஒன்றிய அவைத் தலைவர் நொச்சிப்பாளையம் சிவக்குமார், மாநகர இளைஞரணி செயலாளர் இனியன் மற்றும் பொதுமக்கள், இனாம் நல பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமான கலந்து கொண்டனர்.
பறக்குது பார், பறக்குது பார், உயரட்டும் உயரட்டும் உழவன் வாழ்வு உயரட்டும், செழிக்கட்டும் செழிக்கட்டும் உழவன் வாழ்வு செழிக்கட்டும், வாழ்க வாழ்க வாழ்கவே. பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார். உழவர்களின் உரிமை கொடி உழவர்களின் உரிமை கொடி. பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார். உயரட்டும் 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 உயரட்டும். உழவன் வாழ்வு உயரட்டும், உழவன் வாழ்வு உயரட்டும். செழிக்கட்டும் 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 செழிக்கட்டும். உழவன் வாழ்வு செழிக்கட்டும், உழவன் வாழ்வு செழிக்கட்டும்.
பின்னாடி வந்து எடுடா டேய். தூக்கிட்டு போய் அங்க இறக்கி விட்டாங்க.
உரிமை கொடி உழவர்களின் உரிமை கொடி. பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார். உயரட்டும் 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 உயரட்டும். உழவன் வாழ்வு உயரட்டும், உழவன் வாழ்வு உயரட்டும்.
உரிமை கொடி, உழவர்களின் உரிமை கொடி பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார். உயரட்டும், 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 உயரட்டும். உழவன் வாழ்வு உயரட்டும், உழவன் வாழ்வு உயரட்டும். செழிக்கட்டும். உழவர்களின் உரிமை கொடி பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார். உயரட்டும், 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 உயரட்டும். உழவன் வாழ்வு உயரட்டும், உழவன் வாழ்வு உயரட்டும். செழிக்கட்டும், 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 செழிக்கட்டும். உழவன் வாழ்வு செழிக்கட்டும், உழவன் வாழ்வு செழிக்கட்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. விவசாயிகள் வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு.